ஹாய் வீவர்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன சமைக்க போகிறோம்னா நுரையீரல் சமைக்க போகிறோம். ஒரு குக்கரை அடுப்பில் வச்சுட்டு 3 ஸ்பூன் எண்ணெய், 150 கிராம் சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் எல்லாம் கலந்து போட்டு நல்லா வதக்குங்க. ஒரு பச்சை மிளகாயும் போட்டுக்குங்க. நல்லா வதக்குங்க. 50% வதங்கி வரணும். நல்லா வதங்கட்டும் ஒரு நிமிஷம். அது வரைக்கும் நுரையீரல்லாம் சுத்தமாக கழுவி வச்சுக்கலாம். இஞ்சி பூண்டெல்லாம் அரைச்சி வச்சுருக்கேன். தனியாத்தூள், 2 தக்காளி பழத்தை அந்த வெங்காயத்து கூட அறுத்து போடுங்க. நல்லா வதக்குங்க. நல்லா வதங்கிருச்சு. தக்காளி வெங்காயம் வதங்கிறதுக்கு உப்பு கொஞ்சம் சேர்த்திக்குங்க. உப்பு சேர்த்திக்குங்க. நல்லா வதக்குங்க. இஞ்சி பூண்டு 2 ஸ்பூன் போடணும். இஞ்சி பூண்டு 2 ஸ்பூன் போட்டு நல்லா வதக்கணும். பச்சை வாசனை எல்லாம் போகணும்.
பெரிய ஸ்பூனில் நல்லா 2 ஸ்பூன் ஃபுல்லாக போடணும்.
பெரிய ஸ்பூனில் 2 ஸ்பூன் நிறையா போடணும். மஞ்சத்தூள், தனியாத்தூள் 3 ஸ்பூன் தனியாத்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 ஸ்பூன் கரம் மசாலா தூள், 1 ஸ்பூன் மிளகுத்தூள், 1 ஸ்பூன் சோம்புத்தூள், 1 ஸ்பூன் சீரகத்தூள் எல்லாம் போட்டு நல்லா வதக்குங்க. நல்லா பச்சை வாசனை எல்லாம் போகணும். நல்லா வதங்கணும். வதங்கினப்புறம் நம்ம கழுவி வச்சுருக்க 3 நுரையீரலை அதில் எடுத்து போடுங்க. போட்டு நல்லா திருப்பி விடுங்க. 2 நிமிஷம் நல்லா திருப்பி விடுங்க. இப்போ நம்ம கொஞ்சம் சுடு தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா பெரட்டி விடுங்க. இப்போ குக்கருக்கு மூடி போட்டு விசில் போட்டுடலாம். 5 விசில் விடணும். அப்போ தான் அது நல்லா வெந்து வரும். இப்போ வெந்துருச்சு. விசில் எடுத்துட்டோம். நல்லா
ட்ரையாக வேணும்னா இன்னொரு 5 மினிட்ஸ் கொதிக்க வச்சுக்கலாம்.
ட்ரையாக வேணும்னா இன்னும் ஒரு 5 மினிட்ஸ் கொதிக்க வச்சுக்கலாம். கொஞ்சம் மல்லித்தழை சேர்த்துக்குங்க.
ஒரு கொதி கொதிக்க வச்சு ஆஃப் பண்ணிடலாம்.
ஒரு கொதி கொதிக்க வச்சு ஆஃப் பண்ணிடலாம். இது இட்லி, தோசை, சாப்பாடு எல்லாத்துக்குமே சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாகவும் ருசியாகவும் இருக்குது. வாங்க சாப்பிட்லாம்.